ஒரு நாள் முடியாத அம்மாவுக்கு வயிறு சரியில்லாமல் போய் லூஸ் மோஷன் ஆகுது. என்னெல்லாம் செய்யணும்னா அந்த இடத்த தொடச்சி எடுக்கணும், அவங்கள குளிச்சு விடணும், அந்த போட்ட நைட்டியை துவைக்கணும், மறுபடியும் உட்கார வைப்பேன். மூணாவது முறை செய்யும்போது கோவமா வந்துச்சு எனக்கு. சொன்னேன் எங்கள் அம்மாட்ட பாத்ரூம்லேருந்து கூட்டிகிட்டு வந்து சொல்கிறேன், எம்மா எதனாலும் முதல்ல சொல்ல மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி என் கையுடைய இருகலான ஒரு பிடிப்பு அவங்க கையை பிடிச்சி சோஃபாவில் வேகமாக உட்கார வைக்கிறேன். அம்மாவுக்கு உடனே பேச முடியாது, வாய் கோணிட்டு இருக்கும், கண்ணில் இருந்து கண்ணீர். ஐயோ என் பிள்ளைக்கு நான் பாரம் ஆயிட்டேனே, பேச முடியாது, உடனே பேச முடியாது, கண்ணுலேருந்து கண்ணீர், ஐயோ என் பிள்ளைக்கு நான் பாரம் ஆயிட்டேனே. நான் அதை பார்த்தும் பார்க்காதம போய் ஒரு வாசல் பக்கத்தில் ஒரு சின்ன கிணறு இருக்கும், அதில் அந்த நைட்டி அழுக்கு நைட்டியை துவைச்சி காய போட்டு அந்த இடத்த சுத்தம் பண்ணி அவங்கள குளிச்சு வேற ஒரு ஆடை போட்டு உட்கார வச்சிருக்கிறேன். நாலாவது முறையும் அதை போல் ஆக போது நான் அந்த ட்ரெஸ்ஸை துவைச்சிட்டு நான் வீட்டுக்குள்ளே வர்றேன். வீட்டில் சர்ச்சில் கொடுத்த ஒரு மந்த்லி கேலண்டர் ஷீட் ஒன்று தொங்கிட்டு இருக்கும். அதில் நான் உள்ளே வரும்போது கரெக்டாக ஒரு வசனம் எனக்கு நேராக வருது. கொலோசையர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம், நீங்கள் எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று நல்மனதோடே செய்யுங்கள் அப்படிங்கிற வசனம் எனக்கு நேராக வருது. அந்த உடனே என் இருதயத்தில் ஒரு வலி வந்தது போல இருக்குது. ஏசப்பா தான் பேசுறாங்கன்னு தெரியுது. பக்கத்தில் இருக்கிற ரூம்ல உட்கார்றேன். உட்கார்ந்த உடனே உள்ளத்துல இருந்து பலமாய் கிறிஸ்துவினுடைய உணர்வு என் உள்ளத்துல வருது. சத்தத்தை நான் கேட்கல, ஆண்டவர் தெளிவா என் உள்ளத்துல உணர்த்துறாரு. மகளே எபன், அந்த இடத்துல உன்னோட அம்மா இருக்கிறதுனால தானே உனக்கு கோபமும் எரிச்சலும் வருது, அந்த இடத்துல நான் இருக்கிறேன்னு நீ நினைச்சுக்கிறியா அப்படின்னு ஆண்டவர் சொல்றாங்க. எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள். அந்த இடத்துல உன் அம்மா இருக்கிறதுனால தானே ஒரு கோபம், எரிச்சல், கசப்பு வருது, நான் இருக்கிறேன்னு நினைச்சுக்கோன்னு சொன்ன உடனே என் இருதயம் சுக்குநூறா உடஞ்சிச்சு. முழங்கால் அந்த இடத்துல போட்டேன். நீங்க என்ன நம்பி இருக்கிறீங்க, எங்க வீட்டுல அஞ்சு பேரு, நான் ரெண்டாவதாவோ மூணாவதாவோ பிறந்த எப்பயோ நான் திருமணமாகி போயிருப்பேன். நான் கடைசியா பிறந்ததான் எங்க அம்மாவை நான் பார்ப்பேன்னு சொல்லி என்னை கடைசியா பிறக்க வச்சு பெரிய பொறுப்பை எனக்கு கொடுத்துருக்கிறீங்க. எனக்கு கொடுத்த பொறுப்பை நான் தப்பா நான் அதை செய்யாம விட்டேன் ஏசப்பா, எனக்கு மன்னிங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து அழுதேன். ஒருவேளை இன்னைக்கு இதுல உட்கார்ந்து இருக்கிறவங்க நம்ம நினைக்கலாம், நான் ஏன் இத்தனாவது பிறந்தேன், நான் ஏன் இந்த குடும்பத்துல வந்து வாக்கப்பட்டேன், நான் ஏன் இந்த வீட்டுல வந்து பிறந்தேன், நான் எனக்கு ஏன் இப்படி ஒரு கணவர் நினைக்கலாங்க. ஆனா தேவனுடைய பூரண திட்டம் உங்க வாழ்க்கையில இருந்துச்சுன்னா சரியானபடி அவர் காரியங்களை செய்ய வல்லவர். அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. ஏதோ ஒரு கேள்வியோட வந்திருக்கிறீங்களா, நான் இந்த வீட்டுல பிறந்தது தான் தப்பு, இவருக்கு கலை இவரை கல்யாணம் பண்ணதான் தப்பு, இப்படி பிள்ளை பிறந்துருச்சு, இந்த ஊருக்கு வந்தது, இப்படி ஒரு வீட்டுக்கு வந்து கல்யாணம் பண்ணது, இல்லவே இல்லைங்க. நீங்க தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாக இருந்தால், நான் சொல்றேங்க, தேவனுடைய பலிபீடத்தில் என்று சொல்லுகிறேன், நூற்றுக்கு நூறு சதவிகிதம் தேவ சித்தத்தின்படி தேவன் நியமித்த இடத்துல, தேவன் நியமித்த கணவருக்கு, தேவன் நியமித்த குடும்பத்துக்கு தேவன் உங்களை வைத்திருக்கிறார் என்பதை பூரணமாய் நம்புங்கள்.